ஆ வணக்கங்க. நான் வந்து ஆண்டார்குப்பம் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாருமே கும்பிட்டுக்குங்க. அவரை பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன். இது பொன்னேரிக்கு அடுத்த ஸ்டாப், பொன்னேரிக்கு முன்ன மின் ஸ்டாப். இவர் சிறுவாபுரி தாண்டி ஆண்டார்குப்பம் பாலமுருகர் சாமி. இவர் பாலசுப்பிரமணியர் சுவாமி. நிறைய பேருக்கு இவர் குலதெய்வமாக இருக்கிறாரு. எங்களுக்கும் குலதெய்வம் இவர் தான். நீங்கள் வேணும்னா இங்கே வந்து கும்பிடுங்க. நல்ல சக்தி வாய்ந்த முருகர் இவர். இவர் வந்து இங்கே வந்து பிரம்மனை உடைய அக அகங்காரத்தை, அதாவது அவருடைய திமிரை அடக்கின இடமா சொல்லப்படுது. பிரம்மன் தன்னை மதிக்காமல் போனதுனால இங்கே கைது பண்ணார் முருகப்பெருமான். அதனால் முருகர் வந்து இங்கே பாலமுருகராக தான் காட்சி கொடுக்குறாரு. அவர் சிறு வயதில் பண்ண சேட்டை தான் இந்த இடத்துல. அதனால தான் பாலசுப்ரமணியம், சரிங்களா? இந்த இடத்துல வந்து முருகருக்கு சன்னிதானம் அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். கொடிமரம் பார்த்துக்குங்க. கொடிமர தரிசனம் என்ட்ரன்ஸ் இது. குழ எல்லாருக்குமே குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்த ஆண் குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறவங்களும் இவர்கிட்ட வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக அவரே வந்து உங்களுக்கு பிறக்குவார், சரிங்களா? எனக்கு நடந்திருக்குது. ரெண்டாவது இந்த மண் இப்போ வந்து நம்ம கோயில் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன அப்படி இல்லை, இப்போ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த கல் தூண் இருக்கு இல்லையா, இந்த இதுல இந்த மண்டபத்திலாண்ட தான் முதல் கல்யாணம்லாம் நடந்துருந்தது. எனக்கும் அங்கே தான் நடந்துருந்தது. இப்போ வந்து மாற்றிட்டாங்க, இடம் புதுப்பிச்சிருக்காங்க. நிறைய புதுப்பிச்சு நல்லா செஞ்சுன்னு இருக்காங்க முருகருக்கு. முதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்த முருகருக்கும் நல்லா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவர் வந்து பாலசுப்ரமணியர் சுவாமி. இவர்கிட்ட வந்து குழந்தையா நினச்சி கூப்பிடுங்க, கண்டிப்பாக நம்மளோட வருவார். இங்கே பாருங்கள், இப்போ நான் காட்டுறது வந்து இதுதான் கோபுரம், கலச கோபுரம் இங்கே இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே தான் நம்ம பாலசுப்ரமணியர் சுவாமி இருக்கிறாரு. இதை தரிச்சனாலே அவரை கும்பிட்ட மாதிரி பார்த்துக்கோங்க. இவர் வந்து குழந்த முருகராக இருக்கிறதுனால இங்கே வந்து நீங்கள் அகங்காரத்தோடு எந்த குழந்தையும் கூப்பிட்டா வருமா? வராது. ஏ வா போ அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தையும் வராது. வாப்பா போப்பான்னு சொன்னால் தான் அந்த குழந்த வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த முருகரும். நீங்கள் அன்போடு கூப்பிடுங்க, நம்ம முருகர் நம்மளுக்கு கிட்ட வந்து நம்மளுக்குடைய கூடயே இருப்பார், சரிங்களா? நான் போயிட்டு வந்த அன்றைக்கி வந்து கிருத்திகை கிருத்திகை அன்னைக்கு போயிட்டு வந்ததுனால அங்கே அவருக்கு வந்து சந்தன காப்பு பார்த்துக்கோங்க. இவர் உற்சவர் சந்தன காப்போடு நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவருக்கு வந்து நடை சாத்த மாட்டாங்க. நடை சாத்துற டைம் வந்து எப்போவுமே ஃபுல்லாக கிருத்திகை அன்றைக்கி மட்டும் எப்போவுமே ஃபுல்லாக ஃபுல் டைம் திறந்தே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து மெதுவாகவே வந்து கூட பார்க்கலாம். அவ்வளோ ஒன்றும் ஜனம் இல்லை அன்றைக்கி. நான் போனது மத்தியானம் ஒரு மணிக்கு போனதுனால.
நீங்களும் வந்து இந்த முருகரை தரிசிங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். சரிங்களா? முருகருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, பாலசுப்ரமணியனுக்கே அரோகரா சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை வந்து தரிசிக்கணும். எல்லாருமே நல்லதே நடக்கணும் எல்லாருக்குமே முருகா அப்படின்னு வேண்டிட்டு வந்திருக்கோம். மன கஷ்டம் இருந்தால் முருகரை வந்து தேடி இங்கே வந்து வாங்க, நல்லதே நடக்கும். தடையாக இருந்தால் காரி காரிய தடைகள் எது இருந்தாலும் இவர்கிட்ட வந்துட்டு போங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் ஒரு விஷயம் வேண்டியிருக்கீங்க, அது நடக்கணும்னா இவரிடம் வந்து வாங்க, அது கண்டிப்பாக நடத்தி கொடுக்குறாரு. சரிங்களா? உதயா விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.